Okay, time start now. சமயத்திலே எட்டாவது நிகழ்ச்சி கம்பீரமான தோற்றத்தோடு களமிறக்கப்பட்டுள்ள காலை சிவகங்கை மாவட்டத்திற்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு பரிசு வெற்றி வலம் வந்து கொண்டிருக்கின்ற நீங்கள் எல்லாம் எதிர்பார்த்து காத்துக் கொண்டிருக்கின்ற செவல்கண்மாய் தாண்டிக்கம்மாய் தர்மமுனீஸ்வரர் கோவில் காலை இது கம்பீரமான தோற்றத்தோடு களமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்றது.
அந்த காளையினை எப்படியும் பிடித்தே தீருவோம் என்ற ஒரே நோக்கத்தோடு
வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் திண்டுக்கல் மாவட்டம் நத்தம் பட்டிணம்பட்டி கருப்பர்கள் வீரர்களும் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக மாந்தாளி சக்தி ஏரிவயல் முனியசாமி ஆர்மி மலைமுருகன் மாரி கதிர்காத் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல 1001 சிறப்பு பரிசு. மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக ஆரோக்கியம் சப் இன்ஸ்பெக்டர் தோரக்கம்மாய் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல 501 சிறப்பு பரிசு. மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக தவசகுடி கே சுப்பிரமணியன் மணிப்பிரியா சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல 1001 சிறப்பு பரிசு. மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக கள்ளிவயல் அண்ணாதுரை கீதாரி நினைவாக மங்களம் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல 501 சிறப்பு பரிசு. மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக மாண்புமிகு அமைச்சர் RS Rajakannappan அவர்கள் அன்பு தம்பியர் லோகக்கண்ணன் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல 501 சிறப்பு பரிசு. அத்துணை சிறப்பு பரிசுகளையும் விழாக்கள் வழங்க இருக்கின்ற பரிசுகளை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை.
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக செவல்கமை சங்கர சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல 1001 சிறப்பு பரிசு. மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக செவல்கம புல்லட் அழகர் சுவாமி அவர் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல 501 சிறப்பு பரிசு. அத்துணை சிறப்பு பரிசு பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான துடிப்பான வீரர்கள், சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா, சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா, ஆற்றல் மிக்க காளையா, அறிவு மிக்க வீரர்களா,
ஒரு காலையா 9 வீரர்களா,
கட்டுடல் மேனியா, கருமை நிற நாயகனா.
வளர்த்த காளையா ஐயா தந்த வீரமா.
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசா காளையார் கோவில் நகர் அன்பு அண்ணன் புது மாப்பிள்ளை சிவா அவர்கள் சார்பாக ஒன்றல்ல இரண்டு 501 சிறப்பு பரிசு.
மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக கடம்பங்குளம் கோகுல கிருஷ்ணா துணையோடு ரவுடி காலை உரிமையாளர் அஜய் பிரதர் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல 501 சிறப்பு பரிசு.
அத்தனை சிறப்பு பரிசுகளை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை.
மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக காயா ஓடை மச்சக்காலை கொம்பன் காலை மாட்டினுடைய உரிமையாளர் மலைச்சாமி சார்பாக அஜித் பயலிய சார்பாகவும் ஒன்றல்ல இரண்டல்ல 501 சிறப்பு பரிசு.
அத்தனை சிறப்பு பரிசு சிவகங்கை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா, திண்டுக்கல் மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா? சார் சமயத்திலே எட்டாவது சிறு நிகழ்ச்சி கம்பீரமான தோற்றத்தோடு களமிறக்கப்பட்டுள்ள காலை
சிவகங்கை மாவட்டத்திற்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு பெயர் தட்டி வலம் வந்து கொண்டிருக்கின்ற
சிவகங்கை மாவட்டம் செவல்கண்மாய் தாண்டிக்கம்மாய் தர்மமுனீஸ்வரர் கோவில் காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான துடிப்பான வீரர்கள்,
சிறப்பான காலையா,
சிறப்பு மிக்க வீரர்களா, இல்லை 9 வீரர்களா, கருமை நிற நாயகனா, ஐயன் வளர்த்த காளையா, ஐயா தந்த வீரமா.
ஒரு காலையா, கட்டுடல் மேனியா, மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக தவசகுடி மண்ணி மைந்தர் பிரபு ராஜேஷ் டாப் சிவா சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல 1001 சிறப்பு பரிசு.
அத்தனை சிறப்பு பரிசு பெறுவதற்கு சிவகங்கை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா,
திண்டுக்கல் மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா?
செவல்கண்மாய் தாண்டிக்கம்மாய் தர்மமுனீஸ்வரர் கோவில் காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
திண்டுக்கல் மாவட்டம் நத்தம் பட்டிணம்பட்டி கருப்பர் குழு வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். சீட்டி அடியுங்கள், கைதட்டுங்க, வீரர்களின் காலை உற்சாகப்படுத்துங்கள். உங்களின் வரவோசை வீரர்கள்
தவசகுடி மணிஷ் மல்லிகை கடை சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல 501 சிறப்பு பரிசு.
மாட்டு உரிமையாளர்களே, மாட்டுப்படி வீரர்களை காலை களமர்க்கப்பட்டு சரியாக 5 நிமிடம் நிறைவேற்று எனக்கு மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கின்றார். மாட்டின் உரிமையாளர்களே, மாட்டுப்பட்டி வீரர்களை காலை களமர்க்கப்பட்டு சரியாக 5 நிமிடம் மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கின்றார். சார் சமயத்திலே ஆட்டு களத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை
செவல்கம்மாய் ஹெல்த் இன்ஸ்பெக்டர் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல 501 சிறப்பு பரிசு. அத்துணை சிறப்பு பரிசுகளையும் விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசுகளை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக இன்பா மூர்த்தி, இன்பா பூச்சி, பச்சை கொனார், பச்சை கொத்தனார், இந்த பூச்சி பிச்சை கொத்தனார் அவர்கள் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல 501 சிறப்பு பரிசு. அத்தனை சிறப்பு பரிசு பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை. கண்ணவேல் அண்ணாதுரை அவர்கள் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல 301 சிறப்பு பரிசு.
மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக தவசகுடி மண்ணின் மைந்தர் களத்தில் கல்யாண் பிரதர் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல 501 சிறப்பு பரிசு.
கண்ணவேல் அண்ணாதுரை சார்பாக 301 சிறப்பு பரிசு.
மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக தவசகுடி ரவி ஆனந்த் பிரதர் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல 501 சிறப்பு பரிசு.
அத்தனை சிறப்பு பரிசு பெறுவதற்கு கொம்பால் விரட்டுகின்ற காளையா,
அதை வம்புக்கு இழுக்க துடிக்கின்ற வீரர்களா,
சத்தமிட்டு ஆடுகின்ற காளையா,
அதை முத்தமிட துடிக்கின்ற வீரர்களா,
வீரர்களே சத்தமாயில்லை முத்தமாயன பொறுத்திருந்து பார்ப்பா.
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக மாந்தாளி சக்தி ஏரிவயல் முனியசாமி ஆர்மி மலைமுருகன் மாரி கதிர் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல 1601 சிறப்பு பரிசு.
அத்தனை சிறப்பு பரிசு பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா,
சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா,
ஆற்றல் மிக்க காலைக்கு பெருமை சேர்த்திடவா,
அறிவு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா.
நல்ல வேற சில வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக தவசகுடி ஆலன் வெங்கடேஷ் முகேஷ் அஜய் கார்த்திக் விக்னேஷ் கோகுலம் கோகுல் விஷால் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல 501 சிறப்பு பரிசு. ஆத்துணை சிறப்பு பரிசுகளையும் விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசுகளை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை.
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசு கல்லுவேல் அண்ணாதுரை சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல 301 சிறப்பு பரிசு.
ஆத்துணை சிறப்பு பரிசுகளையும் விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசுகளை பெறுவதற்கு
காலையின் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
சமயத்திலே எட்டாவது சிறு நிகழ்ச்சி கம்பீரமான தோற்றத்தோடு களமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்ற காலை
சிவகங்கை மாவட்டத்திற்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு பெயரினை தட்டி வலம் வந்து கொண்டிருக்கின்றார்.
நீங்கள் எல்லாம் ஆவலை எதிர்பார்த்து காத்துக் கொண்டிருக்கின்ற
செவல்கண்மாய் தாண்டி கம்மாய் தர்ம முனீஸ்வரர் கோவில் காளை
மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காளையினை எப்படியும் பிடித்தே தீர்வோம் என்று ஒரே நோக்கத்தோடு
வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் திண்டுக்கல் மாவட்ட நத்தம் பட்டிணம்பட்டி கருப்பர் குழு வீரர்களும் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசுகளை பெறுவதற்கு ஒரு காளையா,
இல்லை 9 வீரர்களா?
கட்டுடல் வேணியா,
கருமை நிற நாயகனா?
ஐயன் வளர்த்த காளையா,
ஐயா தந்த வீரமா?
சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா,
வரும் களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா?
வீரர்களே களம் காளைக்கா,
இல்லை வேங்கைக்கா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
நாடு போற்று நமதாட்டம்,
நகர்த்தி செல்வோம் அடுத்த கட்டம். மூத்தோர் முன்னிற்க, இளையோர் கைகோர்க்க.
வரலாறு பேச வைத்த அனைத்து கல்லூரி மாணவ மாணவிகளுக்கு
அந்த கல்லூரி மாணவ மாணவிகளை இரவுகள் பார்க்காமல் போராட்டங்களுக்கு அனுப்பி அத்தனை தாய் தந்தைகளுக்கும்
வாடி வாசல் திறக்கும் வரை வீடு வாசல் திறக்க மாட்டோம் என போராடிய அனைத்து தாய்மார்களுக்கு இன்றும் என்றும் உறுதுணையாக இருக்கக்கூடிய
கோடான கோடி ஜல்லிக்கு ரசிக பெருமக்களுக்கு
எக்கச்சக்கமான சிறப்பு பரிசுகள் வந்து குவிந்த வண்ணம் உள்ளது.
மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக தவசகுடி மண்ணின் மைந்தன் எங்கள் அண்ணன் காளி சார்பாக ஒன்றல்ல இருபது 101 சிறப்பு பரிசு. அத்தனை சிறப்பு பரிசை பெறுவதற்கு கொம்பால் மிரட்டுகின்ற காளையா, அதை வம்புக்கு இழுக்க துடிக்கின்ற வீரர்களா? மாட்டு உரிமையாளர்களே, மாடுபிடி வீரர்களை காலை களம்பவிற்கப்பட்டு சரியாக 5 நிமிடம் தாண்டி பெற்ற முயற்சியை தெரிவித்துக் கொள்கின்றோம்.
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக சிவகங்கை ஜாஜகான் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல 501 சிறப்பு பரிசு. மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக நற்புதம் ஆர் சதீஸ்வரன் வழக்கறிஞர் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல 1001 சிறப்பு பரிசு.
அத்தனை சிறப்பு பரிசு பெறுவதற்கு காலைக்கும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான துடிப்பான வீரர்கள்.
மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக மானாமதுரை கீழமேல்குடி யசோதா பைனான்ஸ் சார்பாக வி முருகன் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல 501 சிறப்பு பரிசு.
மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசு கள்ளித்துறை கல்லு வயல் அண்ணாதுரை நினைவாக அவர்கள் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல 301 சிறப்பு பரிசு.
ஸ்டேஜுக்கு முன்னாடி நிக்கிற ஆளு கொஞ்சம் பின்னாடி வந்து மாடு விரட்டி தூக்கி போடுது. ஏதாவது ஒண்ணு ஆச்சு என்ன ஆகுறது?
நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையை சிறப்பு பரிசினை பெறுவதற்கு ஒரு காளையா,
இல்லை 9 வீரர்களா?
கட்டுடல் வேணியா,
கருமை நிற நாயகனா?
ஐயன் வளர்த்த காளையா,
ஐயா தந்த வீரமா?
சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா,
வரும் களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா?
வீரர்களே களம் காளைக்கா,
இல்லை வேங்கைக்கா என பொறுத்திருந்த பார்ப்பா. யார் என்று பொறுத்திருந்த பார்ப்போம். சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களை காலையும் உற்சாகப்படுத்துங்கள். உங்கள் வரவோசை வீரர்களின் ஊக்க மருந்து ஆக்கம் ஊக்கம் வள்ளி தந்திடா.
வெற்றி பரிசினை எட்டி பறித்தீர.
ஐந்தறிவுள்ள ஒற்றை காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
ஆறறிவு படைத்த 9 வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
எங்கோபாரு மாடு நல்ல மாடு, பீமு நல்ல டீம். தலசேர எதிரவில்லை, உற்சாகப்படுத்துங்கள்.
சிவகங்கை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா?
திண்டுக்கல் மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா?
எங்க மாத்திருவ நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
கொம்பால் மிரட்டுகின்ற காளையா?
அதை வம்புக்கு இழுக்க துடிக்கின்ற வீரர்களா?
வீரர்களே களம் காளைக்கா?
இல்லை வேங்கைக்கா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
உப்பில்லா பண்டம் குப்பை சென்று சேர்ந்துவிட.
சத்தமில்ல ஆட்டம் வீர் குறைந்து ஏங்கும்.
வரமில்லா ஆட்டமே மனம் நிறைந்து போற்ற.
ஆட்டங்கள் புதிதல்லை, நெஞ்சை சிறைத்தும் பயமில்லை. எத்தனையோ ஆங்கிலர்கள் ஆட்டம் கண்டு ஓய்ந்து நின்றாலும் தமிழருடைய வீரத்தை மாறுபட்டு செல்லும் ஆட்டம்
அதுதான் வடமஞ்சி விரட்டா.
அஞ்சி விரட்டா நெஞ்சுக்குள் மனம் மணக்கின்றது.
புண்ணிய பூமியா தவசகுடி மண்ணிலே காலையும் சிலு சிலுக்கின்றது.
பாரம்பரியம் பண்பாடு மிக்க வரலாற்று சிறப்பு ரசித்து பெற்ற வீர விளைந்த மன்னா
சிவகங்கை மாவட்டத்திலே புண்ணிய பூமியா
தவசக்குடி மண்ணிலே அருள்பாடு கொண்டிருக்கின்ற தவசடி ஐயனார் அல்லால் ஆடுது பாரு திருத்தேரு.
ஆக கண்டு அசந்து போய் நிக்கிது பாரு பக்கத்து ஊரு.
திரண்டு நிற்க மக்கள் மத்தியில் திமிழ் கொண்ட காளையா?
அடே இண்டிவிஜுவலா யாரும் உட்கார்ந்த கூடாது. நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
அண்ணே தமிழ்நாடு வடமாடு நலச்சங்க விதிமுறைகளுக்கு உட்பட்டு நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. அண்ணே மாடு வரும்போது நீங்களே இண்டிவிஜுவலா உட்கார்ந்துட கூடாது. அண்ணே நான் சொல்லிட்டு தானே இருக்கேன், நீங்க பேசாம இருங்க.
இப்ப யாரும் உட்காந்துறாங்க? ஓகே,
அண்ணே மாடு விரட்டி வரையில எங்களுக்கு தெரியும், மாடு விரட்டில நீங்க ஓட முடியாம கீழே விழுறது ரைட்டு. இண்டிவிஜுவலா மாட்டை நீங்க இழுத்து வச்சு உட்காரது பாத்துக்கோங்க, கவனத்துல கரெக்டா எடுத்து விளையாடுங்க. தமிழ்நாடு வடமாடு நலச்சங்க விதிமுறைகளுக்கு உட்பட்டு நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது என்பதை பெருமகிழ்ச்சியோடு தெரியப்படுத்திக் கொள்கின்றார்.
நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன.
அண்ணே ஆம்புலன்ஸ் முன்னாடி வெளியே விடுகிறேன். அண்ணே
இப்ப
அண்ணே ஃபர்ஸ்ட் எவ்வளவு கூட்டம் இருக்கீங்க நீங்க? நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன. பரிசுகள் சிறப்பு பரிசு பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான துடிப்பான வீரர்கள்.
சிறப்பான காளையா?
தங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி 5 நிமிடம்.
வீரர்களுக்கு நல்ல கவனத்தில் எடுத்து விளையாடுங்க. மாடை இண்டிவிஜுவலா உட்கார்ந்துடாதீங்க. ஒரு ஆள் வால் பிடிச்சு விட்டதுக்கு அப்புறம் இன்னொரு ஆள் பிடிங்க. ஜம்ப் அடிச்சிடாதீங்க மாட்டுக்கு முன்னாடி.
வடமஞ்சுவிரட்டு நிகழ்ச்சியானது தமிழ்நாடு வடமா நலச்சங்க விதிகள் உட்பட்டு நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது.
அண்ணே, தவறும் பட்சத்தில் காலை வெற்றி பெற்றதா அறிவிச்சு கரெக்டா கவனத்தில் எடுத்து விளையாடுங்க. நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன. பரிசுத்தவை சிறப்பு பரிசு பெறுவதற்கு காலையின் சிறந்த காலை.
அண்ணே சப்ஜெக்ட் உட்காந்துருங்க, சப்ஜெக்ட் உட்காந்துருங்க. நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையை சிறப்பு பரிசினை பெறுவதற்கு ஒரு காலையா,
இல்லை 9 வீரர்களா, கருமை நிற நாயகனா,
கட்டுடல் மேனியா, ஐயன் வளர்த்த காளையா,
ஐயா தந்த வீரமா,
சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா,
களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா,
வீரர்களே களம் காளைக்கா.
தங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி 4 நிமிடம்.
லாஸ்ட் ஃபார் 4 நிமிஷம், கடைசி 4 நிமிடம்.
நல்ல வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
உங்களது கரகோசை
வீரர்களின் ஊக்கம் அருந்து
ஆக்கம ஓக்கம வள்ளி தந்திட
வெற்றி பரிசை எட்டி பருத்திட
காளையும் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான துடிப்பான வீரர்கள்.
சிறப்பான காளையா.
சமயத்திலே ஆட்டங்களத்தை அகரித்துக் கொண்டிருக்கின்ற காலை
சிவகங்கை மாவட்டத்திற்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு பெயரினை தட்டி வலம் வந்து கொண்டிருக்கின்ற
சிவகங்கை மாவட்டம் செவல்கம்மாய் தாண்டி கம்மாய் தர்ம முனீஸ்வரர் கோவில் காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காளையை நாங்கள் எப்படி முடித்தே தீர்வோம் என்று ஒரே நோக்கத்தோடு
விளையாடி கொண்டிருக்கின்ற வீர நத்தம் பட்டிணம்பட்டி கருப்பர்கள் வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்ற கடைசி 3 நிமிடம். கடைசி 3 நிமிடம். சீட்டி
இந்த வடமஞ்சுவிரட்டு நிகழ்ச்சியினை சிறப்பிப்பதற்காக வருகை புரிந்து கொண்டிருக்கின்றார் வேலுச்சாமி டிராவல்ஸ் அவர்களுக்கு பொன்னாடை போற்றி போராட சுட்டப்படுகின்றார்கள். எல்லாரும் ஜோரா சீட்டியர்கள், கைதட்டுங்கள் வீரர்களே.
உற்சாகப்படுத்துங்கள்.
உங்களது கரகோசை
வீரர்கள் ஊக்கம் மறந்து ஆட்டம் ஊக்கம் அள்ளி தந்திடா.
வெற்றி பரிசினை எட்டி பறித்தீர
ஐந்தறிவுள்ள ஒற்றை காளையா,
ஆறறிவு படைத்த 9 வீரர்களா.
மண் கிளறும் 2 கொம்புகளுக்கு பெருமை சேர்த்திடவா.
மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக வேலுச்சாமி டிராவல்ஸ் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல, வேலுச்சாமி டவர் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல 501 சிறப்பு பரிசு.
ஆதரை சிறப்பு பரிசு பெறுவதற்கு சிவகங்கை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா, திண்டுக்கல் மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா.
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். சீட்டி அடியுங்க,
கை தட்டுங்கள்
வீரர்களையும் காலை உற்சாகப்படுத்துங்க.
கடைசி 2 நிமிடம். கடைசி 2 நிமிடம். கடைசி 2 நிமிடம். சீட்டி அடியுங்கள்.
கை தட்டுங்க.
வெல்வது யார்?
வெல்ல போவது யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
இந்த வடமஞ்சுவிரட்டு நிகழ்ச்சியான தமிழ்நாடு வடமா நலச்சங்க விதிகள் உட்பட்டு நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது.
அண்ணே, இண்டிவிஜுவலா யாரும் மாட்டு மேல தவிராதீங்க. ஒரு ஆள் வால் பிடிச்சு விட்டதுக்கு அப்புறம் இன்னொரு ஆள் பிடிங்க.
மாடை இழுத்து வச்சு முன்னாடி வந்து உட்காந்துடாதீங்க. நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன. பரிசுடைய சிறப்பு பரிசு பெறுவதற்கு காலையின் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான துடிப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா, இல்லை 9 வீரர்களா?
சிறப்பான காளையா, ஒரு காளையா அண்ணே மூணாம் நம்பர் காயம்னா ஃபர்ஸ்ட் எய்ட் பண்ணிக்கங்களே. நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தலைவி சிறப்பு பரிசினை பெறுவதற்கு ஒரு காளையா.
கடைசி ஒரே நிமிடம்.
லாஸ்ட் ஃபார் 1 நிமிஷம், கடைசி ஒரே நிமிடம்.
எங்க பார்ப்போம்? மாடு நல்ல மாடு, டீமு நல்ல டீம். எங்க நல்ல வீரர்களை மாடு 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 விட்டுருங்க.
இருவருக்கு ஒருவர் யாரும் செலுத்தவர்கள் அல்ல. நடந்து முடிந்த சுற்றில் திண்டுக்கல் மாவட்டம் நத்தம் பட்டிணம்பட்டி கருப்பர் குழு வீரர்கள் வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகின்றது.
19 நிமிடம், 19 நிமிடம் 12 செகண்ட்ஸ். சரியான சுற்று.